ராணுவ வீரர்களுடைய பெயர்களை சொல்லி இந்த கட்சி துவங்கப்பட்டதற்கான முக்கிய காரணம் என்ன?
நாங்கள் விடுற மூச்சு காற்றுல தான் நம்ம தேசிய கொடியே பறக்குது.
ம்.
இப்போ இராணுவர்கள் மிக முக்கியமானவர்கள். எங்களுடைய சேவை இன்றைய தேவை.
நிறைய பேர் வந்து இராணுவத்துல போய் சேர்றாங்கல்ல, அப்படி சேரும் எல்லோருக்குமே நிஜமாகவே தேசிய பற்று, அதனாலதான் இராணுவத்துல போய் சேர்றாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு தொழிலா பார்த்து அப்படி போய் சேர்றாங்களா?
இராணுவத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி வேணால் அவங்களுக்கு வந்து வறுமையாக இருக்கலாம். ஆனால் இராணுவத்துக்கு போன பிறகு 100க்கு 100%.
ஒரு இராணுவ அதிகாரி மாவட்ட ஆட்சியரை சந்திக்கணும்னு போகும்பொழுது காவல் அதிகாரிகளே இந்த இராணுவ அதிகாரியை போயிட்டு தடுத்து நிறுத்தினதா சொல்லப்பட்டுச்சு.
ஒரு இராணுவ வீரனுக்கு மாவட்ட ஆட்சியரை சந்திக்க உரிமை இல்லையா?
உங்களுடைய கட்சியின் பெயர் கேட்கும்போது எனக்கு வந்து நார்மலா வந்த உடனே ஒரு கொஸ்டின் கேட்கணும்னு தோணுச்சு. என்ன அப்படின்னா, நம்ம நாட்டை எடுத்துக்கிட்டோம்னா ஜாதியின் பெயரா இருக்கட்டும், மதத்தின் பெயரா இருக்கட்டும், இப்படி நிறைய காரணங்கள் சொல்லி நிறைய கட்சிகள் துவங்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில இராணுவ வீரர்களுடைய பெயர்களை சொல்லி இந்த கட்சி துவங்கப்பட்டதற்கான முக்கிய காரணம் என்ன?
நீங்கள் கேட்ட கொஸ்டின் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கொஸ்டின், ரொம்ப அருமையாக இருக்குது, ரொம்ப எதிர்பார்த்த கொஸ்டின் தான். ஊருக்கு ஒரு கட்சி, ஜாதிக்கு ஒரு கட்சி, மதத்துக்கு ஒரு கட்சி, மக்கள் வந்து குழம்பி போயிருக்காங்க. மக்கள் யாராவது நல்லது செய்யறதுக்கு வரமாட்டாங்கன்னு இயங்கிட்டு இருக்காங்க.
ம்.
பொதுவாக இராணுவம்னா எல்லாருக்குமே வந்து இராணுவர்கள் மேலே இந்த வெறுப்புன்றது யாருக்குமே இருக்காது.
நிச்சயம்.
காவல்துறை எடுத்துக்கிட்டாச்சுன்னா வெறுப்பு இருக்கும், வெறுப்பு இருக்கும், வெறுப்பு இருக்கும். காவல்துறையை வெறுக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
ம்.
இராணுவத்தை இதுவரைக்கும் யாராவது வெறுத்ததுண்டா உங்களுக்கு தெரிஞ்சு?
இல்ல.
யாரும் வெறுத்ததில்லை. ஏன்னா நாங்கள் விடுற மூச்சு காற்றுல தான் நம்ம தேசிய கொடியே பறக்குது.
ம்.
அப்போ இராணுவர்கள் மிக முக்கியமானவர்கள். எங்களுடைய சேவை இன்றைய தேவை அரசியல்ன்றதுக்காக உலக நாடுகளில் முதல் முறையாக முன்னாள் இராணுவ வீரர்களாகிய நாங்கள் அணி சேர்ந்து கட்சியை துவங்கியிருக்கிறோம்.
ஓகே.
நேஷ்னல் எக்ஸ் சர்வீஸ் என்ற பெயரில் இது அகில இந்திய கட்சி.
நிறைய பேர் வந்து இராணுவத்துல போய் சேர்றாங்கல்ல, அப்படி சேரும் எல்லோருக்குமே நிஜமாகவே தேசிய பற்று, அதனாலதான் இராணுவத்துல போய் சேர்றாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு தொழிலா பார்த்து அப்படி போய் சேர்றாங்களா?
முதல் கேட்டது சரியாக இருக்கலாம், பட் ரெண்டாவது சொன்னது கூட சரிதான்.
ம். ம்.
ஏன்னா பள்ளி படிப்பை முடித்து மேற்கொண்டு படிக்க வசதி இல்லாத பிள்ளைகள், வேலைவாய்ப்பு தேடும் பிள்ளைகள் முதல்ல போகிறது இராணுவத்துக்கோ இல்லை காவல்துறைக்கோ தான்.
ம். ம். ஓகே.
இராணுவத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி வேணால் அவங்களுக்கு வந்து வறுமையாக இருக்கலாம். ஆனால் இராணுவத்துக்கு போன பிறகு 100க்கு 100% தேசப்பற்று மட்டும்தான் அவங்க கிட்ட இருக்கும்.
ம். ஓகே.
அதை தவிர அவங்க வீட்டையும் மறந்துடுவாங்க, நாட்டையும் எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. அப்பா அம்மா கட்டின பொண்டாட்டி கூட மறந்துடுவாங்க.
ஓகே.
ஆனால் அவங்களோட எண்ணம் முழுக்க முழுக்க நம் நாடு, நம் தேசம், நம் மக்கள், அப்படி தான் இருப்பாங்க எல்லோரும்.
ம். ஓகே. இந்த கட்சியில இராணுவ வீரர்களுக்கு மட்டும்தான் பொறுப்புகளானது கொடுக்கப்படுமா, பொதுமக்களுக்கும் பொறுப்புகள் எல்லாமே கொடுக்கப்படுமா?
தமிழ்நாட்டில் அகில இந்திய அளவில் அதிக முன்னாள் இராணுவர்களை கொண்டது தமிழ்நாடு 3வது இடம்.
முன்னாள் இராணுவர்கள் மட்டும் 3 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் இருக்காங்க. ஓட்டுன்னு பார்த்தா 20 லட்சம் ஓட்டுக்கு மேலே இருக்குது. ஓட்டு வங்கி 20 லட்சத்துக்கு மேலே இருக்குது. இவங்களை மட்டும் வச்சு இன்றைக்கி அரசியல் செய்ய முடியாது. 10% மட்டும்தான் முன்னாள் இராணுவர்களுக்கு பொறுப்புகள் வழங்கப்படும்.
ஓகே.
90% பொதுமக்களுக்கான அரசியல் கட்சியாக தான் இது இருக்கும்.
ம்.
இதில் தேசபக்தி கொண்ட இராணுவ பொதுமக்களுக்கு மட்டும்தான் பொறுப்புகள் வழங்கப்படும்.
ம்.
கொலை செஞ்சு குற்றம் செஞ்சு ஜெயிலுக்கு போனவன் இந்த மாதிரி வழக்குகள்லாம் இல்லாத நேர்மையான தன்னை இராணுவர்களாக கருதக்கூடிய ஒரு மனிதனுக்கு மட்டும்தான் நான் பொறுப்புகள் கொடுப்போம்.
ஓகே. இப்போ முன்னாள் இராணுவ வீரர்களுடைய பிரச்சனைகள் ஏதாச்சும் இருந்திருக்கும்ல, அதை நீங்க தீர்த்து வச்சதுல ஏதாச்சும் இந்த முக்கியமான பிரச்சனை இது வந்து பொது வெளியில மக்கள் முன்னிலையில கொண்டு வந்தா அப்படி நீங்க கொண்டு வர நினைக்கிற ஒரு பிரச்சனை என்ன சார்?
நிறைய பிரச்சனை, எண்ணற்ற பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. மற்ற மாநிலங்களை எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாட்டில் முன்னாள் இராணுவர்களை ஒரு மனிதனாக கூட மதிப்பதில்லை என்பது தான் என்னுடைய வருத்தமான ஒரு செய்தி.
ம். ஓகே.
அதற்காக மட்டும்தான் நாடு சுதந்திரம் பெற்று 72 ஆண்டுகளான பிறகு இதுவரைக்கும் யாருக்குமே வராத அந்த எண்ணம் எங்களுக்குள்ளே இன்றைக்கி வந்து கட்சி நம்ம ஒரு அரசியல்வாதி எதுக்குன்னா நம்ம அரசியல்வாதியாக இருக்கணும்.
ம்.
யார் என்ன அவங்க கையில் என்ன ஆயுதம் வச்சுருக்காங்களோ அதுக்கான ஆயுதம் நம்மக்கிட்டையும் இருக்கணும்.
ஓகே.
அவங்க கம்பு வச்சு போரிட்டால் நம்மளும் கம்பு வச்சு தான் போரிடணும். அவங்க துப்பாக்கி வச்சு போரிட்டால் நம்ம துப்பாக்கி வச்சு தான் போரிடணும். அவங்க அரசியலை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறாங்க. அப்போ நம்மளும் வந்து அரசியல்வாதியாக மாறினா மட்டும்தான் எங்களுடைய கோரிக்கைகளே பல கோடிக்கணக்கில் இருக்கும்போது பொதுமக்களுடைய கோரிக்கைகள் எப்படி இருக்கும்?
ம். ம்.
ஆகினால இன்னைக்கு மக்களின் தேவைக்காக நாங்கள் அரசியல் கட்சி துவங்கியிருக்கிறோம்.
இப்போ ஒன்றிய அரசால வந்து அக்னிபாத் திட்டம்னு ஒன்று வந்து கொண்டு வரப்பட்டது இல்லையா? இந்த திட்டம் இராணுவ அதிகாரிகளுக்கு எல்லாமே எதிராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேசு பொருளா ஒரு விஷயம் கொஞ்ச நாள் போச்சு. இந்த கட்சியினுடைய தலைவரா நீங்க என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி?
இந்தியாவில் எல்லா மாநிலத்திலையும் முன்னாள் இராணுவர்கள் ஓய்வு பெற்று வந்தோடனே அவங்களுக்கு அதிகப்படியான வேலைவாய்ப்புகள் கொடுக்குறாங்க.
ம். ம்.
இன்றைக்கி நீங்கள் நார்த்தில் போனீங்கன்னா நீங்கள் பார்க்குற ஒரு 100ல் 5 2 பேர் 2 போலீஸாவது முன்னாள் இராணுவர்களாக இருப்பாங்க.
ம்.
ஹரியானாலாம் எடுத்துக்கிட்டோன்னா ஹரியானா, பஞ்சாப், பீகார் இங்கெல்லாம் எடுத்துக்கிட்டோன்னா நிறைய இராணுவ வீரர்கள் காவல்துறையில் இருப்பாங்க, காவல்துறையில் பணி செஞ்சுட்டு இருப்பாங்க.
ம். ம்.
தமிழ்நாட்டில் அப்படி ஒரு விஷயமே இவங்களுக்கு தெரியாது. இவங்க யாரும் பொருட்படுத்துறதே கிடையாது.
ஓகே.
இந்த அக்னிபாத் திட்டத்தில் 4 வருடம் செஞ்சுட்டு அவங்கள அனுப்பி விடுறாங்க, வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க இல்லையா?
ம்.
இதுக்கு பதில் 6 வருஷமாக கொடுத்தா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க அந்த கிராஜுவிட்டி, அவங்களுக்கு வந்து எக்ஸர்வீஸ்மேன் அந்தஸ்து கிடைக்கும். அப்போது இப்போ இந்த 4 வருஷம் போகும்போது அவங்க வந்து மனதளவில் நல்ல தேர்ச்சி பெற்றவர்களாக, நல்ல திறமைசாலிகளாக, யாரையும் ஏமாற்றக்கூடாது, யாருக்கும் துரோகம் செய்யக்கூடாது, அன்புக்கு இயங்குவாங்க அந்த 4 வருஷத்தில் அவங்க.
ஓகே. ம்.
அப்போ வந்து இவங்களுக்கு வந்து இந்த அடிதடி, சண்டை, வெட்டுக்குத்து, இந்த நிறைய பாதிக்கப்படுறவங்க பார்த்தாச்சுன்னா லேண்ட் கிராப்பிங்கில் அந்த நிதி நிறுவனம் நம்பி பணத்தை போட்டவங்க எல்லாமே பார்த்தா எக்ஸர்வீஸ் மேலே தான் இருப்பாங்க.
ம்.
அன்புக்கு கட்டுப்பட்டு இவங்க எல்லார்ட்டையும் ஏமாந்துடுறாங்க. அப்படி அந்த மாதிரி ஒரு ஏமாளியாக வேணால் இருந்துருவானே தவிர யாரையும் ஏமாத்துறவனா வரமாட்டான். வெளியே வரும்போது ஒரு நல்ல மனிதன், நல்ல அன்புள்ளவனா, பண்புள்ளவனா, நல்ல குடிமகனாக 4 வருஷம் கழிச்சு வெளியே வருவாங்க.
ஓகே. ம்.
அவங்கள எல்லா துறைகளிலும் வேலைவாய்ப்பு கொடுப்பதாக ஒத்துழைப்பு கொடுத்துருக்கார்கள்.
ம்.
அதாவது தனியார் துறைகளில்.
ஓகே.
அரசின் மூலமாக இது வரைக்கும் எந்த ஒரு செய்தியும் வெளியிடல.
ம்.
மற்ற நாடுகள், மற்ற மாநிலங்களில் அப்படி ஒரு நிறைய வேலைவாய்ப்புகள் அறிவிச்சிருக்காங்க. ஒரு போர்னு வரும்போது எல்லைகளில் 40-50 வயதான ஒரு வீரனை நிற்க வைக்கிறதுக்கு பதிலாக இளைஞர்கள் நிற்க வைக்கும்போது அந்த எல்லையே ஒரு இளைஞர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு எல்லையாக இருக்கும்.
ம். பவர்ஃபுல்லா இருக்கும் இன்னும் கொஞ்சம். நிச்சயமா. ம்.
அது வந்து என்னோடய விருப்பம்.
ஓகே. அரியலூர்ல வந்து ஒரு இராணுவ அதிகாரி மாவட்ட ஆட்சியரை சந்திக்கணும்னு போகும்பொழுது காவல் அதிகாரிகளே இந்த இராணுவ அதிகாரியை போயிட்டு தடுத்து நிறுத்தினதா சொல்லப்பட்டுச்சு. நிஜமாவே அங்க என்னதான் நடந்துச்சு?
தடுத்து நிறுத்துனது எல்லாமே கண் கூட பார்த்துருக்காங்க. இன்றைக்கி ஊடகங்களில் எல்லா ஊடகங்கள்லையும் வந்துருச்சு. எனக்கு எங்கெங்கேயும் அண்டை மாநிலங்கள்லேருந்து பேசுகிறாங்க. எல்லையில் இருக்கிற இராணுவ வீரர்கள் தற்போது சேவை செய்து கொண்டிருக்கும் என்னுடைய தம்பிகள் எனக்கு கால் பண்ணி, ஆனால் இது மாதிரி நடந்திருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது உண்மை என்னன்றது வந்து நீங்கள் மக்கள் எல்லாம் பார்த்து இதுதான் உண்மை. ஆனால் போலீஸ் வந்து இதை மறுக்கிறாங்க. ஒரு இராணுவ வீரனுக்கு மாவட்ட ஆட்சியை சந்திக்க உரிமை இல்லையா அப்படின்னு தான் என்னோட கேள்வி.
ம். ஓகே.
அவர் சீருடையில் போகிறாரு.
ம்.
அவர் குற்றவாளிக்கு நிகராக அவர் நடத்தியிருக்காங்க. அவர் தடுத்து நிறுத்துனது மட்டும் இல்லாமல் குண்டுக்கட்டாக தூக்கி வச்சு 6 மணி நேரம் காவல் நிலையத்தில் வச்சுருக்காங்க. எந்த ஒரு சட்ட புத்தகத்திலையும் எழுதப்படாத ஒரு வேலையை அந்த காவல்துறையில் செஞ்சுருக்காங்க.
ம்.
யாரோ ஒரு சிலர் செய்கிற இந்த கீழ்த்தரமான வேலைகளால் தமிழ்நாட்டில் உள்ள காவல்துறைக்கு அவப்பெயர் உண்டாகக்கூடாது என்பதற்காக நாங்களும் ஒரு சில விஷயங்கள் சொல்லாமல் மறைக்க வேண்டிய சூழ்நிலைக்குள்ளாகி இருந்தது.
ம். ம்.
கடந்த வாரம் சென்று நான் பத்திரிகையாளர் சந்திப்பை நிகழ்த்தினேன்.
ஓகே.
அதிலும் நான் கட்டுக்கடங்காமல் ஒரு சில விஷயங்கள் நான் சொல்ல வேண்டியதாக போச்சு. அதுவும் நான் சொல்லிட்டேன். நான் இவங்க கூட்டு போயிட்டு வைக்கிறதுக்கு எந்த சட்டத்துலையும் இடம் கிடையாது.
ம்.
கூட்டு வச்சுருக்காங்க.